என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மாலை 6 மணிக்கு நடைபெறும். அதை நீங்கள் நேரடியாக லைவில் பார்க்கலாம். நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனல்லையும் பார்க்கலாம், நம்மளுடைய ஆன்மீக சாய் சேனல்லையும் பார்க்கலாம். ரெண்டு சேனல்லையும் நீங்கள் அதை தெளிவாக பார்க்கலாம். அதே போல் நம்ம MMD colony வல்லவன் ஹோட்டலில் அருகில் அமைஞ்சிருக்கிற நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் இன்றைக்கி 7 மணிக்கு ஆரத்தி ஆரம்பிப்பாங்க. சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம் சிறப்பாக ரெண்டு இடத்துல நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்குன்னு சில சக்திகள் இருக்குது. ஒரு கை தட்டினா சவுண்டு கம்மியாக கேட்கும். பல பேர் சேர்ந்து அதை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நிறைவேறுது. அப்படி நிறைவேறி பாபாவுக்கு நன்றி சொன்னவங்க கோடான கோடி பேர் நன்றி. எனவே நாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க தயாராம். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை நான் பேசணும். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு வெளி கிராமத்துலேருந்து, ஒரு கிராமம்னு நினைக்கிறேன், அவங்க வெளி மாவட்டத்துலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன விஷயத்தை கேட்டாங்க. சாயனா, எனக்கு நான் ரொம்ப நல்லவனாக தான் இருக்கிறேன், யாருக்கும் எந்த தீங்குமே நினைக்கிறதில்ல, மற்றவங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறதில்ல. ஆனாலும் மற்றவங்கள நான் கடிஞ்சு கூட இது வரைக்கும் பேசுனதில்லை. ஆனாலும் எனக்கு ஏராளமான துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கு. நான் நினைக்க முடியாத துன்பங்கள்லாம் எனக்கு வந்து சேருது சாயனா, நான் என்னென்ன பண்ணுறது? இது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது. நான் கடவுளை கும்பிடலாமா வேணாம் என்ற மனநிலைக்கு நான் போயிடுறேன். நான் கஷ்டங்களை அனுபவிச்சுக்கினே இருக்கிறேன் நான். அப்புறம் எதுக்கு நான் கடவுளை கும்பிடணும் அப்படின்ட்டு அவங்க கேட்ட கேள்வி உண்மையிலேயே நல்ல கேள்வி. இந்த மாதிரி நீங்கள் யாராவது இருக்கிறீங்களான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் சொல்லலாம். இப்படி ஒரு எண்ணத்தில் நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கினே இருக்கிறேன். நான் நல்லது தானே செய்கிறேன், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது தானே நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய துன்பத்தை கடவுள் கொடுத்துக்கினே இருக்கிறாரு? ஒரு துன்பம் போனால் இன்னொரு துன்பம், இன்னொரு துன்பம் போனால் இன்னொரு துன்பம், மகிழ்ச்சியை நான் சந்திக்கவே முடியாமல் இருக்கிறேனே, என்னதான் காரணம் அப்படின்னு புலம்பி கொண்டு இருக்கிறீங்களா நீங்களும்? கண்டிப்பாக செய்யலாம். இதுக்கு என்னதான் பதில்? அவங்க ஃபோன் பண்ண அவங்கக்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். அந்த கேள்வி தான் உங்ககிட்டையும் கேட்கணும். இந்த மாதிரி புலம்புறவங்ககிட்ட நீங்கள் எங்கம்மா இருக்குன்னா அவங்க ஒரு கிராமத்து பேர் சொன்னாங்க. உங்களுக்கு சொந்தமாக தென்னை மரம் ஏதாவது இருக்கா? இருக்குது சார், ஒரு 4 தென்னை மரம் இருக்குது. அப்புறம் மாங்காய் மரம் ஏதாவது? நல்லா மாங்காய் மரமும் இருக்குது சார். பனை மரம், பனை மரமும் இருக்குன்னாங்க. அவங்க கிராமத்தில் இருக்கிறதுனால அதில் இளநீர்லாம் காய்க்காதா சார் அப்படின்னாங்க. இளநீர்லாம் நல்லா காய்க்கும் சார். நல்லா நாங்கள் நல்லா இளநீர் காய்க்கும். மாங்காய் இப்போ நுங்கு சீசனில் பனங்காவும் நல்லா காய்க்குது, அதை நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம்னாங்க. ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாங்காய் மரத்தையும் தென்னை மரத்தை பனை மரத்தை இதெல்லாம் நீங்கள் நட்டு வச்சிங்களான்னு கேட்டேன். இல்லை சார், நான் நட்டு வைக்கல, அது வந்து நட்டு வச்சது எங்கள் தாத்தாவாக தான் இருப்பார். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு நட்ட மாதிரி எனக்கு தெரியல, எங்கள் தாத்தா காலத்தில் நட்டு இருப்பாங்க போல இருக்குது எனக்கு. ஏன்னா நல்லா ஹைட்டாக இருக்குது தென்னை மரம்லாம். நீங்கள் ஏதாவது நட்டுக்கிறீங்களான்னு, இப்போ தான் புதுசாக நட்டு. நாங்களும் நட்டுக்கிறோம் சார், அது வளர இன்னும் பல வருஷம் ஆகும் பொழுது. இப்போ கொஞ்சமாக வளர்ந்துருக்கு. நானும் ஒரு மாங்காய் மரம் நட்டு வச்சுக்கிறேன், அது வளர்கிறதுக்கு இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு தான் பேசினேன். இதை நான் கேட்டோன்னா அவங்க சம்மந்தம் இல்லாத ஏதோ கேட்குறாருன்னு நினச்சாங்க. ஏன்னா அவங்க கேட்டது வேறு, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் துன்பத்தில் இருக்கிறேன், இவர் சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாம் பேசுகிறாருன்னு சொல்லி அவங்க அடுத்த கேள்வி, என்ன சார் சம்மந்தம் இல்லாமல் எதுவும் கேட்குறீங்களா, என்ன தென்னை மரத்தையும் மாமரத்தையும் பனை மரத்தையும் பற்றி கேட்டுன்னுக்கிறீங்களே என்ன சம்மந்தம் இருக்குது சாய்ராம். நீங்கள் இப்போ கஷ்டப்படுறதுக்கு காரணம் முந்தைய பிறவியில் நாம் செஞ்ச சில பாவங்கள். இந்த பிறவியில் நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறீங்க, ஆனால் முந்தைய பிறவியில் நாம் என்ன செஞ்சால் நமக்கு தெரியாது. அதோட கர்ம வினை. ஏன்னா ஒருத்தவங்க இப்போ செய்கிற முந்தைய பிறவியில் நாம் செஞ்ச சில கர்ம வினைகளால் தான் நாம் இப்போ இந்த விஷயத்தை அனுபவிச்சிருக்கிறோம். இவ்வளோ கஷ்டத்தை நாம் துன்பத்தை அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். எப்படி உங்கள் தாத்தா நட்ட மரம் அது இப்போ உங்களுக்கு இன்பத்தை வாரி வழங்குது. அவர் நட்ட மரம் அவர் கண்டிப்பாக அதை பலன் அனுபவிச்சிருக்க மாட்டார். அவர் நட்டு வளர்த்துட்டு போயிட்டார், அவ்வளோதான். அதோட ஒரு காய் கூட சாப்பிட்டு இருக்க முடியாது. ஆனால் அதோட பலனை யார் அனுபவிக்கிறோம்? நாம் அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். அதே போல தான் நாம் முன் பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றா போல இந்த விஷயத்தில் நமக்கு கர்ம வினைகள் வேலை செய்யும். இன்னொரு நல்ல உதாரணம் சொன்னேன். உங்கள் பகுதியிலேயே நீங்கள் யாராவது பாருங்களேன், நல்லா ஒரு ஆள் நல்லா குடிப்பார், எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கும் அவர், ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி தோணும் உங்களுக்கு. உங்கள் பகுதியை நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், வேலைக்கும் போக மாட்டான், ஆனால் குடிக்கிறதுக்கு மட்டும் காசு வருது, வீட்டு கவலையே இல்லை, ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்போம். எந்த நோயும் வராது. குடிக்கிறான் குடிக்கிறான் அவ்வளோ குடிப்பான், ஆனால் அவனுக்கு நோயும் வராது, ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டான். அவன் சொல்லுவார், எனக்கு மருந்து ஒரே ஒரு குவார்டர் ரசம் நான் நல்லா பத்துப்பேன் அப்படின்னு அவரே சொல்லுவார். அதை நாம் எதுவுமே பண்ண மாட்டோம், ஆனால் உடம்பு முடியாமல் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம். இது எப்படி தான், இதுவும் அந்த கர்ம வினையால் தான். அவர் போன ஜென்மத்தில் ஏதோ நல்லது செஞ்சிருப்பார், அது அவர் உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கும். அவருக்கு இப்போ வரைக்கும் ஏதோ சாப்பாடு கொடுத்துக்கினே இருக்கும். அவர் தொட்டதெல்லாம் ஓரளவுக்கு தொடங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா நாம் இந்த பிறவியில் செய்கின்ற பாவங்கள் சேர்ந்துக்கினே வரல. போன பிறவியில் செய்த புண்ணியம், இந்த செயலில் இருக்கிற பாவங்கள் பாவம் அதிகமாக அதிகமாக நம்முடைய புண்ணியங்கள் குறைஞ்சி நீ இந்த பிறவிலேயே நிறைய துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு தயாராகிடுவ. அதனால தான் நான் சொல்லுவேன் நிறைய பேர்கிட்ட, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம பாவமான காரியங்களை செய்ய தவறாதீங்க, செய்யாமல் விட்டுடுங்க. மற்றவங்களை திட்டுறதோ இல்லை திட்டுறதோ, ஏன்னா நமக்கு சில நேரங்களில் நம்மளை மீறி சில பாவமாக விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிடும். கடவுளை திட்டுறது, நமக்கு எரிச்சலில் வீட்டில் இருக்கிறவங்கள திட்டுறது, மற்றவங்கள எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, இது எல்லாமே நடக்கும். இதை நம்ம செய்யக்கூடாது கண்டிப்பாக. நாம் இப்போ அனுபவிக்கிற துன்பம் போன பிறவியில் செஞ்சது. ஆனால் அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்க, போன பிறவியில் செஞ்சுட்டேன் சாய்ராம், அதுக்கு இன்னும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? இது கடவுள்லாம் எதுக்கு நான் கும்பிடணும்? கஷ்டப்பண்ண நினைவுனா அதுக்கப்புறம் நான் எதுக்கு கடவுளை கும்பிடணும்? அடுத்த கேள்வி கேட்டாங்க. உண்மைதானே? போன பிறவி செஞ்ச கஷ்டம், அதனால் நான் கடவுளே கும்பிடாமல் நான் அப்படியே விட்டுட்டு நான் எதுக்கு எழுந்து காலையிலேருந்து உட்காந்து கடவுளை கும்பிட்டு அவருக்கு பூஜை பண்ணேன், நான் துன்பத்தை அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்ல, அப்புறம் எதுக்குன்னு. அப்போ தான் பாபா ஒரு வார்த்தை சொல்லுவார், உன் கர்ம வினைகள் பலன் நிறைய இருக்குது. ஒரு வெக்கப்போர் எரிச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு அதிகபட்சமாக 10 நிமிஷம் நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். இதே நிறைய விறகு கட்டை போட்டு எரிச்சிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக எரியும். பாபா கிட்ட நாம் வந்தோன்னா அவர் நம்ம கர்ம வினைகளை அந்த வெக்கல் போர் மாதிரி எரித்து உடனே சாம்பலாக்கி கையில் கொடுத்து நம்மளை சுத்தப்படுத்துவார். அதுதான் உண்மை. இன்னொரு எளிய உதாரணம் உங்களுக்கு இன்னொரு எளிய உதாரணம் சொன்னேன்னா, 1,00,000 ரூபாயை உங்ககிட்ட 1 ரூபாய் காயினா 1,00,000 ரூபாய்க்கு கொடுத்தா எவ்வளோ வெயிட்டாக இருக்கும்? ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதுவே 2000 ரூபாய் நோட்டாக கொடுத்தா பாக்கெட்டில் மடிச்சு வச்சுன்னு போயிடும். ஆனால் அதோட மதிப்பு ரெண்டும் ஒன்று தான். 1,00,000 ரூபாய்க்கு ஒரு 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 ரூபா, அந்த 1 ரூபா காயின்ன்றது நிறைய வரும். 1,00,000 1 ரூபா வச்சா தான் அது வரும். அது எவ்வளோ இருக்கும் பாருங்களேன். அதுவே 2000 ரூபானா பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடும். ஆனால் ரெண்டுத்துக்கும் மதிப்பு அதுதான். நாம் பாபா கிட்ட வரும்போது நம்ம கர்ம வினைகளை பாபா ஏற்றுக்கொண்டு நம்மளை அந்த கர்ம வினைகளிலிருந்து வருகின்ற துன்பத்தை குறைச்சி, ஏன்னா அனுபவிச்சு ஆகணும், அதோட வேகத்தை குறைச்சி அவர் ஏற்றுக்குன்னு நமக்கு அதுலேருந்து வர சாரல் மட்டும்தான், பெரிய புயலோட சாரல் மட்டும்தான் நம்ம மேலே படும். ஆனால் நாம் அதையே தாங்க முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே கடவுளை ஏற்றுக்கும் போது நாம் அதுலேருந்து பெரிய ரிலீஃப் கிடைக்கும். கர்ம வினை போகிறதுக்கு என்ன பண்ணுறதுன்றது நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன், நீங்கள் அது உள்ளே போய் பாருங்கள். அது வீடியோ தெரியாதுன்னா நான் லிங்க்கு நான் கீழே தரேன், முதல் கமெண்டில் என்னுடைய வீடியோட லிங்க்கு தரேன், அதையும் போய் பாருங்கள். ஏன்னா ரொம்ப சிம்பிள், பாபா கிட்ட நம்ம கர்ம வினை போகிறதுக்கு நிறைய பேர் செஞ்சு அது பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க. நாம் முந்தைய கர்ம வினைகளை போக்குவதற்காக தான் அவதாரம் எடுத்தவர் நம்மளுடைய சத்குருவான சாய்பாபா. எனவே நாம் அவர் காலை இருக்க பிடித்து கொள்ளுங்கள். நம்ம கர்ம வினைகள் பாவங்கள் உடனடியாக தீர்ந்து இந்த பிரிவிலே நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை நமக்கு அப்பா கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் அனைவரும் அவர் பாதத்தை பிடித்து கொள்ளலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.